நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுகவிலிந்து நீக்கம், ராகுலை தொட்டு கெட்டுப்போன செல்லூர் ராஜீ, என்ன விவரம் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. இப்போதான் முதன்முறையாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. செல்லூர் ராஜீ அவர்கள் காலையில தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு வீடியோவை பகிர்ந்திருக்கின்றார். அந்த வீடியோவை அவர் பார்த்து ரசித்திருக்கின்றார். அந்த வீடியோவுக்கு என்ன தலைப்பிட்டிருக்கின்றார் என்று கேட்டால், நான் பார்த்து வியந்து ரசித்த இளம் தலைவர் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோவை பதிந்திருக்கின்றார். இந்த வீடியோ தான் அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு வேட்டு வச்சிருக்கிறது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நடவடிக்கை எடுக்க போறாரு அப்படின்றது எல்லாரும் எதிர்பார்க்கின்ற ஒன்றாக இருக்கிறது. முதல்ல நீங்க அந்த வீடியோவை பார்த்துருங்க. அந்த வீடியோ பற்றி நான் உங்களுக்கு சொல்றேன். அதிமுகவில் இருப்பாரா இல்லையா என்ற விஷயத்தை பற்றி அவரே சொல்லியிருக்கிறாரு. இல்ல எப்போது நடவடிக்கை பாயும், அதிமுக இருந்து நீக்கிட்டாங்களா, எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்கலாங்க.
Science is, is nothing to do with politics. I don't know what those guys are doing, but they're not teaching you politics. Well, nice meeting you. You.
நிச்சயமாக இந்த மாதிரி வீடியோவை நீங்க நிறைய ராகுல் காந்தி தொடர்பானதை நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா இப்பதான் நம்ம செல்லூர் ராஜு அவர்கள் பார்த்துருப்பார் போல இருக்குது. அவருடைய எக்ஸ் தளத்துல அவர் எப்போதுமே பரபரப்பா இருக்கக்கூடியவர் தான். தான் பார்த்து ரசித்த காட்சிகளை எப்போதுமே பதிவிடக்கூடியவர் தான். அதனால ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அவருடைய பரம்பரையே பணக்காரர் தான். மோதிலால் நேரு அந்த காலத்திலே ஒரு வக்கீல், அதோட பெரிய வீடு கட்டியிருந்தாருன்னு சொல்லுவாங்க. வாசல் எக்கச்சக்கமா இருக்குமா, வாசலுக்கு ஒரு கார் நிற்குமா நேரு அவர்கள் படிப்பதுக்கு.
அதற்கு பிறகு இந்திரா காந்தி, நேரு அவர்கள் எவ்வளோ பெரிய பணக்காரர் என்று தெரியும், பிரதமர்லாம் இருந்தார். அதனால் இந்திரா காந்தி தாண்டி ராஜீவ் காந்தி, ராஜீவ் காந்தி தாண்டி இப்போ ராகுல் காந்தி. ஸோ நவீன உலகத்தினுடைய நவநாகரீக மனிதன் நம்ம ராகுல் காந்தி. அவரே போய் சாதாரண மக்களுடன் உக்காந்துக்குன்னு சாப்பிட்றாருன்னு வச்சுங்களேன், அது ராகுல் காந்தி மட்டும் பெருமை கிடையாதுங்க, சுற்றி இருக்கிறவங்களுக்கும் பெருமை அப்படின்னு வந்து நம்ம செல்லூர் ராஜு அவர்கள் நினச்சிட்டார் போல இருக்குது. இவங்கெல்லாம் இப்படி சாப்பிடுவாங்களா என்று கூட அவர் நினச்சிட்டு இருப்பார் போல இருக்குது. ஏன்னா நியூஸ் எயிட்டின் தொலைக்காட்சிக்காக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து Tamil news twenty four into seven அந்த சேனலுக்காக இருந்தாலும் சரி, நம்ம செல்லூர் ராஜு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஆனால் ராகுல் காந்தி மக்களுடன் மக்களாக உட்காந்து சாப்பிட்றாருங்க. சாதாரண ஒரு டேபிளை போய் பிடிச்சி அந்த சேரில் உட்காந்துக்கிட்டு நானும் பரோட்டாவோ பீச்சு பாலக் பன்னீரில் தொட்டு சாப்பிட்டுக்கிட்டு இயல்பாக எப்படிங்க பேசுகிறாரு பார்த்தீங்களா, இந்த மாதிரி மனிதர்களை பார்க்கவே முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறதும் இல்லாமல், எங்கள் எடப்பாடியாரும் நாங்களும் இப்படி தான் இயல்பாக போய் ஹோட்டலில் சாப்பிடுவோம், ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகள் இப்படி சாப்பிடுவாங்களா என்ற ஒரு அதிசயமாக எனக்கு இருந்தது. அதனால் அந்த வீடியோவை நான் பதிந்தேங்க. இல்லை இல்லைங்க, திமுக கூட்டணி இருக்குது காங்கிரஸ், எப்படி எதிர்முகாமல் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி கட்சி தலைவரை நீங்கள் புகழ்ந்திருக்கிறீங்களே, ஏதாவது உள்நோக்கம் இருக்குதா, இல்லை எதிர்கால திட்டம் இருக்குதா, என்னங்க அதிமுக மீது அதிருப்தியா அப்படின்னு கேட்கும்போது, அப்படிலாம் ஒரு அதிருப்திலாம் கிடையாதுங்க, எனக்கு வியப்பா இருந்தது. இவ்வளோ பெரிய தலைவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண மக்கள்கிட்ட உட்காந்து போய் சாப்பிட்றாங்களே என்று ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதனால் அந்த வீடியோவை நான் பதிந்தேன் அப்படின்னு சொன்னார். நியூஸ் எயிட்டீன்காரன் நக்கலாக ஒரு கேள்வி கேட்குறான், என்ன தெரியுமா, ஒருவேளை உங்களுக்கு தெரியாமல் அட்மின் கிட்மின் வந்து போட்டுட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு செல்லூர் ராஜு அவர்கள் சொல்கிறாரு, நானே தாங்க போட்டேன், எனக்கு அட்மின்லாம் கிடையாதுங்க, நான் தான் தலைப்பே போட்டிருக்கணுங்க, நான் பார்த்து ரசித்து வியந்த இளம் தலைவர் அப்படின்னு அல்லவா நான் போட்டிருக்கேன், அதனால அட்மின்லாம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்றார். இரண்டாவது, என்னங்க அதிமுக ஏதாவது சிக்கல் வந்துட்டு போகுதுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அதிமுகவே நாங்கள் தாங்க, எம்ஜிஆர் காலத்து அதிமுக காரங்க, நாங்கெல்லாம் கட்சியில் சேருவதற்கு முன்பாகவே எம்ஜிஆருடைய ரசிகருங்க, நாங்கள் தான் அதிமுக என்கின்ற போது எங்கள் மேலே யாருங்க கை வைப்பாங்க அப்படின்னு தில்லா பேசுகிறாருங்க. செல்லூர் ராஜுக்கு அவ்வளோ தில்லா அப்படின்னு கேட்கும்போது, எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வமும் வந்து ஒற்றை தலைமை விவகாரத்தில் தனியாக பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்படி பிரிஞ்சு போயிட்ட பிறகு கூட அதிமுக இருக்கிறவங்க எல்லோரும் வந்து பன்னீர்செல்வத்தை பற்றி தைரியமாக பேசலை. ஆனால் நம்ம செல்லூர் ராஜு அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பன்னீர்செல்வத்தின் மீது நடவடிக்கை எடுத்தாச்சு, ஆனால் மீண்டும் அதிமுக வருவாரா இல்லை என்ற விஷயமானது தெரியல. எல்லாரும் குழம்பி இருக்கின்ற தருணத்தில் கூட தில்லா பத்திரிகையாளர் முன்பாக என்ன சொன்னா தெரியுமா, அட அதிமுகக்குள்ள நடக்கின்ற விஷயங்கள் அண்ணன் தம்பி சண்டைங்க, நாளைக்கு எடப்பாடியுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு நான் செஞ்சது தப்பு தானுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாருன்னா எங்க எடப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் மன்னிச்சிட்டு அவரை ஏற்றுக்குவாருங்க, அதிமுக உழைச்சிருக்காரா இல்லைங்களா, அதனால அவரெல்லாம் விட்டுறக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பன்னீர்செல்வமா எடப்பாடி நீக்கிட்டாரா, அதனால பேசக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வத்தின் ஆட்களாகவே இருந்தா கூட வாயை திறக்காம கம்முன்னு இருந்தாங்க. ஆனா நம்ம செல்லூர் ராஜு அவர்கள் அண்ணன் தம்பி சண்டைங்க, நாளைக்கு எல்லாம் பிரச்சனை தீர்ந்து விடுங்க, இந்த பங்காளி சண்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எழுதாதீங்க அப்படின்னு சொன்னவர் தான் செல்லூர் ராஜு அவர்கள். ஆனால் செல்லூர் ராஜு அவர்கள் ராகுல் காந்தி இப்படி தான் பார்த்துருப்பார் போல இருக்குது. ஆனால் நேபாளத்துக்கெல்லாம் போனார் நம்ம ராகுல் காந்தி அவர்கள். அந்த காட்சியெல்லாம் பார்த்துருக்கணும். ஆனால் அதெல்லாம் பார்க்கல. எந்த அளவுக்கு கிளப்லையும் நைட்டு பார்ட்டிலாம் போயிட்டு எந்த அளவுக்கு கலக்கி இருந்தார் ராகுல் காந்தி என்ற வீடியோலாம் ரொம்ப வைரலாச்சு. அதெல்லாம் பார்த்துருந்தாருன்னா நான் கண்டு வெறுத்த இளம் தலைவர் என்று போட்டிருப்பாரு. இன்னைக்கு தேர்தல் நெருக்கமாக வந்துடுச்சு. அதனால நம்ம ராகுல் காந்தி அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செய்கையும் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஐடி விங்ஸ் ஆனது அற்புதமாக தொகுத்து வெளியில விடும். இப்போ நம்ம செல்லூர் ராஜு அவர்கள் பார்த்து வியந்திருக்கின்ற வீடியோ கூட எல்லாம் தொகுக்கப்பட்டது தான். ஆனால் இது ஒன்றும் ராவான வீடியோ கிடையாது. என்ன இயல்பாக அங்கே நடந்ததோ அதையெல்லாம் ஒட்டு மொத்தமாக எடுத்து போட்டுருந்தாங்கன்னு வச்சுங்களேன். ஆடா ராகுல் காந்தி இதெல்லாம் செஞ்சுக்கிறாரா, இவரெல்லாம் பிரதமராகி நாட்டை ஆண்டு என்னடா ஆக போகுது, அட ஒழுக்கமே இல்லாதவன் போல இருக்குதாப்பா அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் காங்கிரஸ் ஐடி விங்ஸ் ஆனது ஒட்டுமொத்தமாக தொகுத்து வெளியிட்ட வீடியோவை பார்த்து வியந்திருக்கின்றார். இது உண்மை கிடையாது என்பது அவருக்கே தெரிஞ்சிருக்கும் போல இருக்குது. இருந்தாலும் ஏதோ ஒன்று சொல்ல வராரு, ஏதாவது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு குறிப்பால் உணர்த்த வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோ போட்டாரா என்னவோ நமக்கு தெரியலைங்க. ஆனால் அரசியல் களத்துல பற்றி கொண்டு எரியுது. கடந்த காலத்துல இதே செல்லூர் ராஜு அவர்கள் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பயங்கரமா புகழ்ந்திருந்தாரு. எப்பன்னு கேக்குறீங்களா? அது செல்லூர் ராஜு அவர்களே சொல்றார். நம்ம பிரதமர் மோடி அவருடைய தாயார் இறந்துட்டு இருப்பாங்க. ஆனா ஈமச் சடங்குகளை பொறுத்த வரைக்கும் விரைவாகவே நடந்துட்டு இருக்கும். எந்த ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடியுடைய தாயார் இறந்த பிறகு அவருக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று யாரும் வரல. ஆனால் விரைவாக முடிச்சுட்டு அவர் பிரைம் மினிஸ்டர் வேலை பார்க்கறதுக்கு வந்துட்டார். அதுவும் இல்லாமல் பிரதமர் மோடி அவர்கள் நாட்டுக்கே பிரதமராக இருந்தாலும் அவங்க தாயாரை சுமந்து போன காட்சிகள் எல்லாம் வந்து நம்ம செல்லூர் ராஜு அவர்களுக்கு நெஞ்ச உருக்கிச்சான். அதனால இப்படி ஒரு பிரதமரா அப்படின்னு சொல்லிவிட்டு தன் தாயை சுமந்து கொண்டு போகின்ற அந்த காட்சிகளை பதிந்து இப்படி ஒரு பிரதமர் தான் நம்ம நாட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு எளிமை, என்ன ஒரு பாசம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோடி அவர்களை புகழ்ந்திருந்தாரு. அன்னைக்கு பாஜக கூட்டணியில் இருந்தார். அதனால பல பேர் மோடியை டாடி என்று விமர்சித்தாங்க. ஆனா இன்னைக்கு பாஜக கூட்டணி கிடையாது, காங்கிரஸ் கூட்டணிக்கு அச்சாரம் போடுறாங்க. ஆனா காங்கிரஸ் ஆனது கதவை திறக்கிற மாதிரி தெரியல. இதற்கு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து ஊடகத்துல வந்து என்னங்க செல்லூர் ராஜு அவர்களை பொறுத்த வரைக்கும் இளம் தலைவர் என்று சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்களை புகழ்ந்து தள்ளியிருக்கின்றார். நான் ரசித்த இளம் தலைவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்களே அப்படின்னு சொல்லும்போது, அட இங்க இந்திரா காந்தி ஃபேமிலியா இருந்தாலும் சரி, நேரு வகையறாக்களா இருந்தாலும் சரி, நாட்டுக்காக உழைச்சிருக்காங்க. எவ்வளவோ பெரிய பணக்காரராக இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. ஏழைகளுடைய கஷ்டத்தை உணர்ந்தவர்கள். அதுவும் செல்லூர் ராஜு அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் திராவிட இயக்கத்தில் இருந்தாலும் கூட, நாங்கள் எதிர்முகாமிலே இருந்தாலும் கூட எங்கள் தலைவரை மனமாற பாராட்டி இருப்பது மகிழ்ச்சிக்குரிய விஷயம். நல்ல விஷயங்களை தைரியமாக சொல்லக்கூடியவர் செல்லூர் ராஜு அவர்கள். அதனால தான் எங்கள் தலைவரையும் பாராட்டி இருக்கின்றார். இந்தியா முழுவதும் ராகுல் காந்தியை இப்படிதான் பாராட்டி இருக்குது, அடுத்த ஆட்சி எங்க ஆட்சி தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
திமுகவை பாராட்டுனா கண்டிப்பா செல்லூர் ராஜு மீது நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனா திமுக கூட்டணி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரை பாராட்டுனா செல்லூர் ராஜு மீது நடவடிக்கை எடுப்பாங்களா தெரியல. ஆனா செல்லூர் ராஜு அவர்களுக்கு வெயிட்டான ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்குது. அதை நான் செல்லூர் ராஜு அவர்களுக்கு ஸ்பெஷலாகவே சொல்ல விரும்புகிறேன். என்ன தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு ராகுல் காந்தி கிட்ட போன் பண்ணி பேசினாராம். இல்லை, ராகுல் காந்தி அவர்கள் போன் பண்ணி எடப்பாடி பழனிசாமியை வாழ்த்தினாராம். ராகுல் காந்தி கிட்ட எடப்பாடி பழனிசாமி நிறைய நேரம் பேசினதாக செய்தி வெளியாச்சுங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியும் அதை மறுக்கல. இரண்டாவது ராகுல் காந்தியும் அதை மறுக்கவே இல்லை. ஆனா அதிமுக தரப்பிலிருந்து ராகுல் காந்தி கிட்ட பேசினாரா இல்லையா என்ற விஷயத்தை பத்தி யாரும் சொல்லலை. ஆனால் அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்த கே எஸ் அழகிரி அவர்கள் வந்து ராகுல் காந்தி கிட்டலாம் வந்து எடப்பாடி பழனிசாமி பேசின மாதிரியோ பொதுச் செயலாளர் ஆனதுக்காக எங்க தலைவர் வாழ்த்தின மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கவே இல்லைங்க. இது வெறும் கற்பனை தான். திமுக கூட்டணியில சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக யாரோ போட்டு உடைச்ச பொய்ங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்டிருக்காங்க. அந்த ரெண்டு பேருமே வந்து மறுக்கல. ஆனா கே எஸ் அழகிரி வந்து பார்த்தா மறுத்திருக்கின்றார். ஆனா எடப்பாடி பழனிசாமி ராகுல் கிட்ட பேசியிருக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது. அதிமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் வியூகம் வகுத்தவர் சுனில் அவர்கள். அவர் இப்போ காங்கிரசுக்காக தேர்தல் வியூகத்தை வகுத்து கொண்டிருக்கின்றார். சுனில் அவர்களை அடிப்படையாக வைத்து, தொல் திருமாவளவன் அவர்களை அடிப்படையாக வைத்து நாங்க பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்துடும், காங்கிரஸை எங்க முகாமுக்கு கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தை நடத்தினார். கடைசியில சுனில் அவர்கள் கிட்ட ராகுல் காந்தி அவர்கள் கை விரித்து விட்டார். எங்களுக்கும் திமுகவுக்கும் எந்த முரண்பாடும் கிடையாது. என்ன காரணத்தை சொல்லிவிட்டு நாங்க கூட்டணி விட்டு வெளியே வர்றது? தொகுதி தரமாட்டேன், கேட்ட இடங்களை தரமாட்டேன், அதனால நாங்க இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட வரலாம். ஆனா எதுவுமே எங்களுக்கும் திமுகவுக்கும் எந்த பிணக்கும் கிடையாது. அதனால கூட்டணி விட்டு வருவதற்கான எந்த முகாந்தரம் கிடையாது. அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நாங்க வரல, இந்த முறை பார்த்துக்குங்க, அடுத்த முறை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு சுனில் கிட்ட சொல்லிவிட்டதாக சுனில் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லிட்டாங்க. காங்கிரஸ் வரல அப்படின்னு சொன்ன பிறகு தொல் திருமாவளவன் அவர்கள் வருவாரா? அவரும் வரலன்னு சொல்லிவிட்டாரு. ஏன்னா தேசிய அளவுல காங்கிரஸ் இல்லாத ஒரு கூட்டணி என்பது பாஜகவை வீழ்த்தாது, பாஜக வெற்றி பெறதான் வழிவகை செய்யும். காங்கிரஸ் இல்லாத ஒரு கூட்டணி பலவீனமான கூட்டணியா இருக்கும். அதனால காங்கிரஸ் தலைமையில தான் எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்று முதல் முதலாக கோஷம் எழுப்பியவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது எப்படிங்க வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணிக்கு வரலன்னு ஒன்று அண்ணன் தொல் திருமாவளவன் வருவார். அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு பெருத்த ஏமாற்றமா இருந்தது. அதனால கடந்த காலங்களில் ராகுல் காந்தி அவர்களிடத்துல எடப்பாடி பழனிசாமியே பேசினார் என்ற விஷயமானது இருக்கின்ற போது இப்ப செல்லூர் ராஜு அவர்கள் நேரடியாக ராகுலை புகழ்ந்திருப்பது தப்பு கிடையாது. பிடிச்சவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டலாம்.
எங்கள் கட்சியில் எடப்பாடி பழனிசாமியும் ரொம்ப கெத்து காட்டக்கூடிய ஒரு ஏழை எளியோருக்கு இறங்கி வராத மனுஷன், எளிமையே என்றால் என்னென்றே தெரியாது அப்படின்னு செல்லூர் ராஜு அவர்கள் சொல்லலை. எங்கள் எடப்பாடியார் இந்த மாதிரி நடந்துக்குவார், ராகுல் காந்தியும் இந்த மாதிரி நடந்துக்குவாரா அப்படின்ற ஒரு ஆச்சரியமான விஷயமா எனக்கு இருந்தது. அதனால நான் இந்த வீடியோவை பகிர்ந்தம்பா. அதனால இதில் அரசியல் பின்புலமோ கூட்டணி மாற்றமோ எதுவுமே கிடையாது. வீடியோ பிடிச்சிருந்தது, பார்ப்பதற்கு ரம்மியமாக இருந்தது, அதனால பதிந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. ஆனால் இன்னைக்கு இணையதளம் முழுவதுமாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி எடப்பாடி பழனிசாமி இடத்திலும் சரி, பல அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் செல்லூர் ராஜு அவர்கள் எதிர்முகாமல் இருக்கக்கூடிய கட்சி தலைவரை எப்படி புகழலாம், நம்ம கட்சியில் இந்த மாதிரி தலைவர்கள் அவர் பார்க்கவே இல்லையா? நம்ம புரட்சி தலைவராக இருந்தாலும் சரி, அம்மா ஜெயலலிதா அவர்களாக இருந்தாலும் சரி, ஏன் ஏழைகளை அணுக முடியாத ஒரு தலைவராக இருந்தாங்களா? ஏழை இடத்துல அணுக முடியாத தலைவராக இருந்து தான் ஏழைகளுக்கு இவ்வளோ செஞ்சாங்களா? திமுக வேண்டுமானால் ஏழைகள் பற்றியான கவலை தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அதிமுகவில் இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் அமைச்சராக, எம்எல்ஏ ஆக, எம்பி ஆக வலம் வந்தவங்க அத்தனை பேரும் எவ்வளோ கீழ்மட்டத்திலிருந்து மேலே வந்தவங்க. ஸோ ஏழைகளை தூக்கி விட்ட அதிமுக இருந்துக்கிட்டு எளிமையாக போய் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்றா இருப்பார் ராகுல் காந்தி என்று புகழ்கின்ற போது நம்ம தலைவர்கள் கண் தெரியலையா? அதனால கண்டிப்பாக செல்லூர் ராஜு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், கட்சியை விட்டு தூக்குங்க அப்படின்ற போர் குரலானது எடப்பாடி பழனிசாமி வரைக்கும் போய் சேர்ந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி காரணம் கேட்டிருப்பதாக ஒரு தகவல். நியாயமான பதில் அளிக்கவில்லை என்றால் செல்லூர் ராஜு அவர்கள் இன்று இரவோ நாளை காலையோ கட்சி விட்டு நீக்கலாம் என்று செய்திகள் வந்திருக்கிறது. அதனால பின்னாடி வர செய்தியை நம்ம முன்கூட்டியே போட்டோம். அதிமுக வந்து நீக்கமா ராகுலை தொட்டு கெட்டு போன செல்லூர் ராஜு என்று சொல்லிட்டு, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் நாகரிகம் என்பது இன்னும் முதிர்ச்சி ஆகவே இல்லை. எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்களை எப்போதும் எதிரியாக தான் பார்க்கணும் என்ற கலாச்சாரமானது ஊறி போயிருக்கிறது. அதை தாண்டி நட்பு பாராட்ட வேண்டும் அரசியலை கடந்து அப்படின்னு நீங்க போனீங்கன்னா செல்லூர் ராஜு அவர்கள் மீது ஊடகங்கள் இன்னைக்கு கட்டமைக்குது பாருங்க. அந்த மாதிரி கட்டமைத்து அரசியல் வாழ்க்கையே கட் பண்ணி கடாச்சிடுவாங்க, எதிர்காலம் காலியாயிடும். செல்லூர் ராஜு மீது அப்படிதான் இன்னைக்கு ஊடகம் ஒட்டு மொத்தமாக இறங்கியிருக்குது. என்ன நடக்கும் போதும் பொறுத்து வந்து பார்க்கலாமே. நன்றி நண்பர்களே.